எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, எங்க மண்ணாசம் மாறாத தங்க கட்டி, எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, எங்க மண்ணாசம் மாறாத தங்க கட்டி. அன்புக்கு தாயது பச்சை புள்ள, நெஞ்சுக்குள்ள ஒரு அச்சம் இல்ல, பாசத்தில் கட்டி வச்ச வாசம் உள்ள, பாராட்டி பூமால போடு உள்ள.
நம்மோட முதல் குறிக்கோள் நாட்டுல வறுமையை ஒழிக்கணும், அறியாமையை போக்கணும். ஒரு நாட்டுல பாதி ஜனம் படிப்பறிவு இல்லாம இருந்தாங்கன்னா அந்த நாடு உருப்படுமா? இதுக்காகத்தான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து வைக்கணும்னு திட்டம் போட்டிருக்கோம். சின்ன பிள்ளைங்க எவ்வளவு தூரம் நடப்பீங்க? பத்து பர்லாங் நடப்பீங்க. கஷ்டப்பட்டு பதினஞ்சு பர்லாங் நடப்பீங்க. அதுக்கு மேல அதிக தூரம் உங்களை நடக்க விட்டா கலப்புல தூங்கிட மாட்டீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்னு. அதனால
வந்து வருகிறது.
ஓ, உதவி வேணுமா? உங்க அப்பா அம்மா அனுப்புனாரா?
எங்களுக்கு அப்பா இல்ல.
ஓஹோ, அம்மா என்ன பண்றாங்க?
எங்க அம்மா அப்பளம் தேய்ச்சி வீடு வீடா விற்கிறாங்க.
இருங்க, நான் வந்துட்டேன். இது அம்மா கையில கொடுத்து ஃபீஸ் கட்ட சொல்லுங்க. அம்மா பேச்ச கேட்கணும், நல்லா படிக்கணும், சரியா?
எப்போதும் கண்ணுபடு கட்டான கட்டழகு பொண்ணோடு கட்ட பொம்மப்பாரு. அஞ்சாத தீங்களுக்கு சிங்கார ராமன் கொண்டாங்க மல்லிய பொத்தேரு.
அருமை மிக அருமை மாணவர்களே. காமராஜர்.